தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரத்திற்கு முன்பு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு பாமக சார்பில் வருகிறார்கள் அப்படிங்கிறதுனால வந்து உடன் செல்வதற்காக சென்றிருந்தார். அந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்த 4 நபர்களால் வந்து தாக்கப்பட்டு தன்னை தற்காத்துக் கொள்ள எதிர்த்தாக்குதலுமே செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதற்கு முன்பே நம்ம பல காணொலியில் பேசியிருக்கோம். உங்களுக்கும் தெரிந்த செய்தியாக இருக்கும். எதிர்த்தாக்குதல் பண்ண பொழுது அந்த விடுதலை சிறுத்தை கட்சி 4 நபர்களுமே வந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு பதியப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தியுமே நம்ம அதற்கு பின்பு வந்து பதிவு செய்திருந்தோம். ஸோ கைது செய்யப்பட்டதுக்கு பின்பு அவர் வந்து உடல்நல குறைவால் வந்து அனுமதிக்கப்பட்டார் ஐசி வார்டில் அப்படிங்கிறது குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், அது உண்மையான தகவலுமே கூடங்க. உண்மையாலுமே அவர் வந்து ஒரு அலோபதி மெடிசன் எடுத்துக்கொள்ளாத ஒரு நபராக இருந்திருக்கிறார். நாட்டு மருந்துவதை மட்டுமே வந்து அவருடைய பிளட் பிரஷர் கண்ட்ரோல் பண்ணுவதற்கு பயன்படுத்தி கொண்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அங்கு வந்து ஹை பிரஷர் ஆன ஒரே காரணத்தால் மாத்திரைகள் கொடுக்கப்பட்டது. அதன் காரணமாக வந்து ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டார். ஸோ இப்படிலாம் இருக்கின்ற சூழலில் ஓரளவுக்கு உடல்நலம் சரியாகிவிட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியே கொண்டிருக்கின்ற சூழலில் தற்பொழுதைக்கு ஒரு தகவல் வெளியாகுதுங்க. அதாவது ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலுங்க. ஒரு முறை நான் வாசிச்சுமே காமிச்சிடுறேன். காவல் ஆய்வாளர் அலுவலகம், T5 Marina காவல் நிலையம், சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு, சென்னை பெருநகரம், நாள் 14/9/2025. தங்களது கணவன், அதாவது ஐயா மூர்த்தி அவருடைய மனைவிக்கு இந்த தகவல் அப்படிங்கிறது கொடுக்கிறார்கள் காவல் ஆணையத்திலிடமிருந்து. தங்கள் கணவர் திரு மூர்த்தி என்பவர் சென்னை நகரில் தொடர்ந்து குற்றங்களை புரிந்ததுடன் பொது அமைதி மற்றும் பொது ஒழுங்கு பராமரிப்புக்கு குந்தகமான வகையில் குண்டராக செயல்பட்ட காரணத்தினால் இது போன்ற செயல்களில் மேலும் ஈடுபடுவதை தடுக்க சென்னை பெருநகர காவல் ஆணையரால் அவரை தமிழ்நாடு சட்ட எண் 14 1982 கீழ் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டதன் பேரில் சென்னை புழல் மத்திய சிறையில் தடுப்பு காவலில் கைதியாக 14/9/2025 தேதி முதல் வைக்கப்பட்டுள்ளார் என்ற விவரம் இதன் மூலம் தங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. காவல் ஆய்வாளர், சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு, T5 Marina காவல் நிலையம், சென்னை அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஸோ இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக தற்பொழுதைக்கு வந்திருக்கிறதுங்க. நாம் தமிழ் கட்சியில் ஒரு தொகுதியில் போட்டியிடப்படுவார் அப்படிங்கிற செய்தியிலுமே ஒரு பக்கம் இதற்கு முன்பு நாம் பல காணொலியில் பேசியிருக்கோம். இது போன்ற சூழலில் தேர்தல் வருகின்ற இதே போன்ற நேரங்களில் இது போன்ற ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது குண்டா சட்டம் போட்டிருக்கிறார்கள் அப்படின்னா உறுதியாக ஒரு காலகட்டங்களில் இது உடைத்து வெளியே வந்தாலுமே கூட அது வரைக்குமே வந்து காவல் கண்காணிப்பு இருக்கின்ற மாதிரி செய்தார்கள் அப்படின்னா வருகின்ற தேர்தலை இவர் வந்து களத்தில் வந்து சந்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஸோ எதுவாகினும் நடந்த சம்பவங்கள் குறித்து உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.